வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம பூஜை அறையில் வைத்து வழிபடக்கூடிய 3 பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோங்க. இந்த 3 பொருட்களை வைத்து நம்ம வழிபாடு செய்யறதுனால நம்மளுக்கு செல்வ வளமானது பெருகுங்க. பணம், நகை, செல்வம் இதெல்லாம் பெருகணும் அப்படின்றவங்க இந்த வைகுண்ட ஏகாதசியை தவற விடாமல் நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களை வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைத்துடுங்க. அதே மாதிரி வைகுண்ட ஏகாதசி என்றைய தினம் தொடங்குது அப்படின்றதையும், எப்போ நம்ம கண் விழிக்கணும் அப்படின்றதையும், சொர்க்கவாசல் எந்த டைமில் திறக்கப்படுது, அந்த நேரம் எப்போ அப்படின்றதையும் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த 3 பொருட்கள் என்ன அப்படின்றதையும் வழிபாட்டு முறையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி எந்த நாளில் வருது, ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க எந்த நாளில் விரதத்தை தொடங்கி எந்த நேரத்தில் விரதத்தை முடிக்கணும் அப்படின்றத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. என்றைக்கு கண் விழிக்கணும் அப்படின்னும் நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. யாரெல்லாம் சாப்பிடாம உபவாசம் இருந்து இந்த விரதத்தை கடைப்பிடிக்கணும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோங்க. இந்த வருடம் ஏகாதசி திதி 22/12/2023 தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 10 மணிக்கு தொடங்குது. அதுக்கப்புறம் ஏகாதசி திதி மறுநாள் 23/12/2023 காலையில் 6:27 மணி வரைக்கும் ஏகாதசி திதி இருக்குங்க. அதற்கு பிறகு துவாதசி திதி தொடங்குது. 24/12/2023 தேதி காலையில் வரைக்கும் இந்த துவாதசி திதி இருக்குது. அந்த காலையில் நேரம் எது வரைக்கும் இருக்குது அப்படின்னா 7:13 வரைக்கும் இந்த துவாதசி திதி இருக்குது. 22ஆம் தேதி நமக்கு காலையில் 10 மணிக்கு பிறகு ஏகாதசி திதி துவங்குதுங்க. வெள்ளிக்கிழமை மத்தியானத்துக்குள்ளே நீங்கள் சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சிடுங்க. நீங்கள் எதுவுமே சாப்பிடாம விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை, அதாவது இன்றைய தினம் மத்தியானமே சாப்பிட்டுறது அப்படின்றத செய்திருங்க, சாப்பிட்டு முடிச்சிருங்க. உடல்நிலை சரியில்லாதவங்க 22ஆம் தேதி மாலையில் எளிமையான ஏதாவது ஒரு உணவை சாப்பிட்டுட்டு கூட இந்த விரதத்தை கடைப்பிடிக்கலாங்க.
இல்லை கண் விழிக்கவும் என்னால் முடியாது அப்படின்றவங்க உணவை சாப்பிட்டுட்டு தூங்க கூட செய்யலாம். 23/12/2023 தேதி sanikilamai அதிகாலையில் 4 மணி அளவில் ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் திறக்கப்படும். நீங்கள் என்ன செய்யணும் அந்த நேரத்தில் அப்படின்னா, sanikilamai அதிகாலையில் 4 மணிக்கு முன்னாடியே எழுந்து குளித்துட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி விரதத்தை தொடங்கணுங்க. இந்த சொர்க்கவாசல் திறப்பு எல்லா டிவிலையும் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும். அதை நீங்கள் பார்க்க வாய்ப்பு இருந்தது அப்படின்னா அதை பார்த்துக்கிட்டே அன்றைய விரதத்தை நீங்கள் தொடங்குங்க. sanikilamai நாள் முழுவதும் சாப்பிடாம விரதம் இருப்பவங்க இருக்கலாங்க. ஒரு சொம்பு தண்ணீரில் thulasi இலைகளை போட்டு அந்த thulasi தீர்த்தத்தை குடிச்சிட்டே இருங்க. விரதம் இருக்கிறவங்க எவ்வளவு தண்ணீர் உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணீரை குடித்து கூட நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கலாங்க. அதே மாதிரி 23ஆம் தேதி sanikilamai இரவு நீங்கள் கண் விழிக்க போகிறீங்க அப்படின்னா சினிமா படங்களை பார்த்து கொண்டோ இல்லை பொழுதுபோக்குக்கு ஏதாவது செய்துட்டே கண் விழிக்க கூடாதுங்க. ஏகாதசி இரவு பரமபதம் விளையாடி கண் விழிப்பாங்கங்க. அப்படி இல்லை அப்படின்னா Perumal பாடல்களை பாடுவதோ, Perumal கதைகளை கேட்பது, Perumal திரைப்படங்களை பார்ப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களோட மனதை ஈடுபடுத்திக்கலாம் அந்த டயத்தில். 23/12/2023 அன்றைய தினம் காலையில் 4 மணி அளவில் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்க பெருமாளோட சொர்க்கவாசல் திறப்பு வைபவம் நடக்குங்க. இந்த நேரத்தில் அனைத்து Perumal கோவில்லையும் இந்த வைபவம் விமர்சையாக பூஜை வழிபாடெல்லாம் செய்து நடைபெறும். இந்த சொர்க்கவாசல் திறப்பு பூஜையில் நம்ம கலந்து கொள்வது அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் இன்னல்களையும் தீர்க்கக்கூடியதாக இருக்குங்க. அதனால் வாய்ப்பு கிடைக்கிறவங்க, முடிகிறவங்க அப்படின்றவங்க எல்லாரும் இந்த சொர்க்கவாசல் திறப்பை பார்த்து வழிபாடு செய்யுங்க, ரொம்பவே நல்லது. அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் ஒரு சிறிய பூஜையும் செய்யலாம். சில பேரால் அங்கே போய் பார்க்க முடியாதவங்க வீட்டில் சிறிய பூஜை ஒன்று செய்யலாங்க. இந்த பூஜையானது பெருமாளின் பரிபூரண அனுக்கிரகத்தையும் நமக்கு பெற்றுத்தருங்க. அதனால் தவறாமல் அனைவரும் இந்த பூஜையை செய்யணும். இதற்கு sanikilamai அன்று காலையில் 3 மணிக்கு எழுந்து குளித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வண்ண கோலங்கள்லாம் நம்ம வாசல் இருக்கு இல்லையா, வீட்டு வாசலில் அங்கெல்லாம் வண்ண கோலங்களை போட்டு விடியற்காலை 4 மணிக்குள்ளாகவே இந்த வேலையெல்லாம் நம்ம செய்திடணும். 4 மணிக்கு சொர்க்கவாசல் திறக்க நேரம் இருக்கும் இல்லையா, அந்த நேரத்தில் நிலைவாசலில் 2 நெய் தீபத்தை ஏற்றணுங்க. இந்த 2 தீபமும் கிழக்கு நோக்கி எரியிறபடி செய்திருங்க. இதை ஏற்றி அதுக்கப்புறம் நேராக பூஜை அறைக்கு வந்து 3 நெய் விளக்குகள் கிழக்கு முகமாக பார்த்து ஏற்றுங்க.
இந்த தீபம் நெய் விளக்காக இருக்கிறது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இத்தனை நெய் விளக்கு என்னால் ஏற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு நெய் தீபமாவது ஏற்றி வைங்க பூஜை அறையில். 4 விளக்குகள் நல்லெண்ணெய் தீபமாக ஏற்றலாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடத்திற்கும் எல்லா ரூம்லேயும் சாம்பிராணி தூபம் போட்டு காட்டுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அந்த நேரத்தில் வீட்டில் சுப்பிரபாரதம் ஒலிக்க விடுவது அப்படின்றத கண்டிப்பாக செய்யுங்க. அதுக்கப்புறம் பூஜை அறையில் கற்பூர ஆராத்தி காட்டி பூஜையை முடிச்சுக்கோங்க. சொர்க்கவாசல் திறக்கும் அந்த நேரத்தில் உங்களுடைய வீட்டில் நீங்கள் செய்யும் இந்த பூஜையானது Perumal ஐ நேரடியாக உங்கள் வீட்டிற்கு வர வைக்கக்கூடியதாக அமையுங்க. அதனால் கண்டிப்பாக நாளைய தினம் இந்த பூஜையை செய்யுங்க. பலரோட வீட்டில் இந்த பூஜை செய்யும்போது மற்றவங்களாம் தூங்கிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் தூங்கினாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் இவங்கெல்லாம் தூங்கும் போது நம்ம இந்த பூஜையை செய்யலாமா அப்படின்னு சந்தேகமே படாதீங்க. கண்டிப்பாக செய்யலாம். மற்றவங்க தூங்குறாங்க அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க. இந்த பூஜையை கண் விழித்து இருக்கிறவங்க கண்டிப்பாக செய்யுங்க. பெண்கள், அந்த வீட்டோட பெண்கள் கண்டிப்பாக செய்யறது அப்படின்றத செய்திருங்க. இந்த மாதிரி நம்பிக்கையோட இந்த வழிபாடை செய்யும் பொழுது நம்மளுக்கு எல்லாம் வல்ல அந்த Perumal ஓட அனுக்கிரகம் நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போ நம்ம அந்த பூஜையை செய்கிறோம் இல்லையா, அந்த பூஜையில் நம்ம வைக்கக்கூடிய 3 பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். sanikilamai காலையில் 4 மணிக்குள்ளே நம்ம வீட்டு வாசலில் கோலம் போட்டு விளக்கேற்றுவது அப்படின்றத பண்ணிடுங்க. 4 மணிக்கு மேலே இந்த விளக்கேற்றுறதை பண்ணிவிட்டு பூஜை அறையில் வந்து நம்ம விளக்கேற்றுறோம் இல்லையா, அந்த நேரம் நம்ம 3 பொருட்களை கட்டாயம் அந்த பூஜை அறையில் வைக்கணுங்க. அந்த பொருள் என்ன அப்படின்னா, முதல்ல முக்கியமான ஒரு பொருள் ஃபஸ்ட்டு அதை பார்த்துடலாம். அதுதான் பச்சை கற்பூரங்க. உங்கள் வீட்டில் ஏற்கனவே இருந்தாலும் அன்றைய தினம் வாங்குறது ரொம்பவே நல்லது. ஆனால் காலையில் வாங்க முடியாது இல்லையா, அதனால் நீங்கள் வெள்ளிக்கிழமையே வாங்கி வச்சுக்கிறது அப்படின்றத பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமையில் ஏற்கனவே நம்ம வீட்டில் இருந்த பச்சை கற்பூரத்தை கூட நீங்கள் பூஜை அறையில் எடுத்து வைத்து வழிபாடு செய்துக்கலாம். அதே மாதிரி jathikai ங்க, இரண்டாவது பொருள் என்ன பூஜை அறையில் வைத்து வழிபாட வேண்டிய பொருள் அப்படின்னா jathikai. இந்த jathikai யும் அன்றைய தினம் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யணும். நீங்கள் முத நாளே இந்த jathikai யும் வாங்கி வச்சுக்கோங்க. மூன்றாவதாக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னா thulasi. இந்த thulasi வெள்ளிக்கிழமை sanikilamai யில் நம்ம பறிக்கவே கூடாதுங்க. அதனால் கடையில் காசை கொடுத்து வாங்கி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமையே நம்ம வாங்கி வச்சுக்கிட்டு இந்த பூஜை அறையில் வைக்க வேண்டியப்போ, அதான் காலையில் 4 மணிக்கு பூஜை அறையில் பூஜை செய்வோம்ல, அந்த நேரத்தில் இந்த thulasi யை கண்டிப்பாக வைக்கணுங்க. அதுவும் அப்படியே வைக்கக்கூடாது. அதை நல்லா அலசி சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வைத்து பாருங்கள், ரொம்பவே நல்லது. அதே மாதிரி வழிபாடு செய்யும்போது Perumal க்கு thulasi யால் மாலை சாற்றுவது அப்படின்றத கண்டிப்பாக செய்யுங்க. Perumal க்கு உகந்த இந்த 3 பொருட்களையும் ஏகாதசி அன்று பூஜை அறையில் வைத்து வணங்கி வழிபடும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் செல்வ வளமானது பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க.
பூஜை அறையில் முடிந்த வரைக்கும் இந்த 3 பொருட்களை நாளைய தினம் வைத்து வழிபாடு செய்யறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மாலை நேரத்தில் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. அப்பையும் இந்த 3 பொருட்களையும் ஒன்றா சேர்த்து நீங்கள் பூஜை அறையில் வைத்துக்கோங்க. பூஜை அறையில் வைத்து நம்ம வழிபாடெல்லாம் செய்கிறோம். காலையும் மாலையும் இந்த மூன்றும் பூஜை அறையிலே இருக்கட்டும். பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் சாயந்தர நேரம் பூஜை விளக்கேற்றி பூஜை முடித்ததுக்கப்புறம் இரவில் இந்த 3 பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து ஒரு இடத்துல நம்ம வைக்க போகிறோம். அது எந்த இடம் அப்படின்னா பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கிறோம். பணங்கள் அதிகமாக சேருங்க இந்த 3 பொருட்களும் இருக்கக்கூடிய இடத்துல. இதனால் நம்ம வீட்டில் பண கஷ்டம் அப்படின்றதே வரவே வராது. அறவே நீங்கக்கூடிய ஒரு பரிகாரம் தாங்க நாளைய தினத்தில் இந்த 3 பொருட்களையும் வாங்குறது. அதனால் கண்டிப்பாக பண்ணுங்கள், பண வரவு அதிகரிக்குங்க. அதே மாதிரி இந்த 3 பொருட்களையும் நீங்கள் தங்கம் வைக்கிற இடத்துல வச்சிங்க அப்படின்னாலும் தங்கங்கள் அதிகம் சேர ஆரம்பிக்குங்க. இந்த 3 பொருட்களும் ஒன்றாக எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல Perumal இன் வாசம் நித்தியமாக இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. Perumal இன் பரிபூர்ண அருள் ஆசியும் அந்த Perumal க்கு உகந்த இந்த 3 பொருட்களை வைத்து வணங்கும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி நாளைய விரதத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க, செல்வ செழிப்பு ஏற்படும். மறக்காமல் இந்த 3 பொருட்களை நாளைய தினம் வாங்கி வைங்க. இந்த 3 பொருட்கள் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் இதில் ஒரு 1-2 பொருட்கள் கிடைத்தாலும் நாளைய தினம் வைத்து வழிபாடு செய்யுங்க, ரொம்பவே நல்லது. நாளைக்கு இந்த 3 பொருட்களில் எந்த பொருட்களை வாங்கி வைத்து வழிபாடு செய்தீங்க அப்படின்றத கீழே கமெண்டில் எனக்கு நாளைக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.